கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு, அவர் சரீரம் பலியிடப்பட்டது என்கிற அறிவு. உன் பாவம் எப்படிப்பட்டது என்று தெரியும், அதனுடைய பலன் எப்படி, அது எவ்வளவு பவர்ஃபுல் பாவம் அப்படின்னு தெரியும், புரியும் இல்லையா? இந்த அறிவு மனம் திரும்புதலை கொடுக்கும். அதன் பின்பு கூட உன்னுடைய வாழ்க்கை ஓட்டத்துல இந்த அறிவை நீ விரும்ப வேண்டும். இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசத்தை வைத்தால் எனக்கு ரட்சிப்பு உண்டாகும் என்பது ஒரு அறிவு. ஏனென்று சொன்னால் உன்னுடைய பாவம் என்னதென்று உனக்கு தெரியும், அதனுடைய பலன் உனக்கு தெரியும், அதிலிருந்து வெளியில வர முடியல அப்படின்றது தெரியும், சிறைப்பட்டு இருக்கிறேன் தெரியும். அப்ப இவர் மேல விசுவாசத்தை வைத்தால் நான் ரட்சிக்கப்பட முடியும், காக்கப்பட முடியும், என்னுடைய ஆத்துமா மீட்பை பெறும் என்பது ஒரு அறிவு. ஆனால் உள்ள வந்ததுக்கு பின்பு கூட இந்த இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவில் நீ வளர வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? உள்ள வந்ததுக்கு அப்புறம் அதிக முரட்டாட்டம் உன்னால பண்ண முடியும். ஏனென்று சொன்னால் வேதத்துல, வேதம் முழுவதுமே அது சத்தியம். வேதத்தில் இருக்க சத்தியத்தின் படி உன்னுடைய வாழ்க்கையை நீ அமைத்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய உபதேசங்களை நீ அமைத்துக் கொள்ள முடியும். எத்தனையோ உபதேசங்களை கேட்கிறோம். அந்த உபதேசங்கள் எல்லாம் வேதத்தின் அடிப்படையில இருக்கிறதா என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்கும்படியாக தானே ஒன்றுல ஆண்டவர் அந்த அறிவை கொடுத்திருக்கிறார், உனக்கு அந்த புத்தியை கொடுத்திருக்கிறார். பயங்கர லாஜிக் கிஜிக்லாம் பேசுறோமே, அந்த லாஜிக் படி ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை நீ கொஞ்சம் யோசித்து பார்த்தீ என்று சொன்னால் யார் நமக்கு ரட்சிப்பை கொடுக்க முடியும்? இந்த இயேசு கிறிஸ்து யார்? சாவாமை உள்ளவர் எப்படி எனக்காக தன்னுடைய சரீரத்தை ஒடிக்க ஒப்பு கொடுத்தார்? அவர் மரித்த பொழுது அவர் வந்து இந்த உலகத்துல இல்லையா? நம்ம ஒன்று யோவான் யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் நம்ம பத்து பதினொன்னுல வாசிக்கிறோம். அவர் உலகத்துல இருந்தார், உலகம் அவர் மூலமா தான் உண்டானது, அது அவருக்கு சொந்தமானது. இந்த உலகம் மாத்திரம் கிடையாது, எல்லாமே அவருக்கு சொந்தமானது. இங்கதான் இருந்தவர், ஆனா இதுக்குள்ள ஒரு மனுஷனாய் வந்து காணப்பட்டார் அப்படின்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளலையா? சொந்தமானவர்கள், சொந்தமான உலகம் அவரை புறக்கணித்தது, அவரை தள்ளினது. என்ன சொல்லுகிறார் ஆண்டவர்? வேத வசனம் என்ன சொல்லுகிறது? இவர் யார்? இவர் என் ஒருவரால் மட்டும்தானே ரட்சிப்பு என்பது எனக்கு உண்டாகும் என்கிறதான கண்ணோட்டத்தில் நீ ஆண்டவருடைய வார்த்தையை நீ தேடுவாய் என்று சொன்னால், இன்றைக்கும் நீ ரட்சிக்கப்பட்டு உள்ள வந்தது ஒரு அறிவு. உள்ள வந்ததுக்கு அப்புறம் சொல்லிக் கொடுக்கப்படுகிற அத்தனை காரியங்களையும், நீ நம்புகிற அத்தனை உபதேசங்களையும் அது ஆண்டவருடைய வேதத்திலிருந்து வந்ததா என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்கிறதற்கு திரும்பவும் அவரை அறிகிற அறிவு உனக்கு வேண்டும். இயேசு கிறிஸ்து என்கிற ஒருவர் உண்டு என்று சொல்லி அறிந்திருக்கிற அறிவு மட்டுமே உனக்கு நித்திய ஜீவனை கொடுத்து பரலோகத்துக்கு கொண்டு போகும் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்க வேண்டாம். யாக்கோபு சொல்லுகிறார், தேவன் ஒருவர் உண்டு என்று சொல்லி விசுவாசித்து பிசாசுகளும் நடுங்குகிறது.
ஆனால் அதுக்கு கீழ்ப்படிய முடியாது. ஆண்டவரை அறிகிறதான அறிவை பெற்று ரட்சிப்படையவும் முடியாது. ஆண்டவர் அப்படிப்பட்ட வழியவும் அதற்கு கொடுக்கவில்லை. ஆனால் மனுஷனாகிய உனக்கு ஆண்டவர் அதை கொடுத்திருக்கிறார் அல்லவா? நான் நம்புகிற உபதேசங்கள் அவைகள் வேத வசனத்தின் அடிப்படையில வந்திருக்கிறதா? என்னுடைய நம்பிக்கை வேத வசனத்தின் அடிப்படையிலே கட்டப்பட்டு இருக்கிறதா? இந்த விசுவாசம் என்னை பரலோக ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு போகுமா? இயேசு Christ என்ப ஒருவரை அறிந்திருக்கிறேன், ஆனால் அவர் யார் என்கிற அறிவு எனக்கு இல்லையே. இயேசு Christ என்கிற ஒருவரை அறிந்திருக்கிறபடினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பின்பு வேத வசனங்களை வாசிக்கும் பொழுது அவர் யார் என்கிற அறிவு எனக்கு உண்டாக வேண்டும். அப்பொழுதுதான் இது சத்தியம் இது என்றும் சத்தியம் இது அல்லவென்றும் அறிந்து கொள்ள முடியும். ராஜாவாகிய சவுலுக்கு இஸ்ரவேலின் தேவனை தெரியும். இஸ்ரவேலின் தேவன் யார் என்கிற அறிவு அவனுக்கு இருந்தது. ஆனால் அந்த தேவனுடைய வார்த்தைகளிலும் அவர் எப்படிப்பட்டவர், அவர் தன்னுடைய வார்த்தைகளில எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுக்கிறவர், அவரை தள்ளும் பொழுது அது அவருக்கு எவ்வளவு எரிச்சலை உண்டாக்குகிறது என்கிறதான அறிவில்லையே, அது அவனை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்தவில்லை என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப கிறிஸ்தவர்களாய் இயேசு Christ என்கிற நாமம் எனக்கு தெரியும், அவரை தெரியும், ஒரே தேவன் என்று தெரியும், போதும் என்று நினைக்கிறீர்களா? ஆரம்பத்திற்கு போதும், சபைக்குள் வருவதற்கு போதும். ஆனால் சபைக்குள் வந்த பிறகு நீங்கள் ஆராதிக்கிற அந்த தேவன் யார்? இந்த இயேசு Christ தான் ஆராதிக்கப்படுகிறார்களா, அல்லது சபையில வேற யாராவது காண்பித்துக் கொடுக்கிறார்களா என்று சொல்லுகிறதான அறிவும் உனக்கு வேண்டும். அதனால தான் நான் சொல்றேன், உங்களுக்கு இந்த அறிவு உள்ளே கொண்டு வருகிறது. ஆனால் அவரை அறிகிற அறிவிலே வளர்வது என்பதை நீ தொடர்ந்து நீ நிற்கிறதையும் விசுவாசத்தை காத்துக் கொள்வதையும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள அது உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதாகவும் இருக்கிறபடினால் ஆண்டவரோடு கூட என்னோடு கூட பேசுகிறார், ஜனத்தோடு கூட பேசுகிறார். ஓசியா ஆறு ஆறுல தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவை விரும்புகிறேன்.